டெல்லி மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் மீது அமலாக்கத்துறை நாளை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய திட்டமிட்டுள்ளது. மார்ச் இருபத்தி ஓராம் தேதி கைது செய்யப்பட்ட அரவிந்த் கெஜ்ரிவாலிற்கு நீதிமன்ற காவல் மே இருபது வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. தன்னை கைது செய்ததற்கு எதிராக அரவிந்த் கெஜ்ரிவால் தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனுவை நாளை உச்சநீதிமன்றம் விசாரிக்க உள்ளது. அப்போது இடைக்கால ஜாமீன் வழங்குவது குறித்து உத்தரவு பிறப்பிக்க உள்ளது. இந்நிலையில் கெஜ்ரிவாலிற்கு எதிராக குற்றப்பத்திரிகையை நாளை சிபிஐ சிறப்பு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய அமலாக்கத்துறை முடிவு செய்துள்ளது. மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இடைக்கால ஜாமீன் வழங்க அமலாக்கத்துறை ஆட்சேபம் தெரிவித்து மனு தாக்கல் செய்துள்ளது. டெல்லி மதுபான கொள்கை முறைகேடு வழக்கு தொடர்பாக அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இடைக்கால ஜாமீன் வழங்குவது தொடர்பான விவாதம் உச்சநீதிமன்றத்தில் நடைபெற உள்ளது. அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இடைக்கால ஜாமீன் வழங்குவதற்கு ஆட்சேபம் தெரிவித்து அமலாக்கத்துறை மனு தாக்கல் செய்துள்ளது. தேர்தல் பரப்புரையில் எந்த அரசியல்வாதிக்கும் இடைக்கால ஜாமீன் வழங்கவில்லை என அந்த மனுவில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மேலும் ஐந்து மாநில தேர்தலை காரணம் காட்டி அரவிந்த் கெஜ்ரிவால் ஏற்கனவே சம்மனுக்கு ஆஜராகவில்லை. ஒருவேளை இடைக்கால ஜாமீன் வழங்கும் பட்சத்தில் அரவிந்த் கெஜ்ரிவாலிற்கு தனி சலுகை வழங்கியதாக ஆகும் என அமலாக்கத்துறை தனது மனுவில் குறிப்பிட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.